போன வீடியோவில் சொன்னேன், அப்படியே கண்டினியூஷன் தான். அதான்டா மறந்துட்டேன்டா, இல்லை அந்த மாதிரி பண்ண முடியாது. சரி பாப்பா, அதான் இப்போ நான் போன இதில் சொன்ன மாதிரி போயினே இருக்கும். அப்படியே என்ன நீ போ, எவ்வளோ வேணால் போ, போய் புதுசாக திரும்பி வரும். அது புதுசாக வரும். இது நான் வேறு வீடியோ நினச்சி போட்டால் இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு செட்டப் உதாரணத்துக்கு சொல்கிறேன். சிஏடிசிஹெச் கேட்ச், கேட்ச் பந்து கேட்ச் புட்றா புடிடானாவே அதுக்கு பேர் இங்கிலீஷில் கேட்சு. அப்புறம் என்ன கேட்ச் பிடிக்குது? நடு சென்ட்ரு லைட்டு வெளிச்சம் மாற்றி மாற்றி குழப்பி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு வார்த்தையாக பேசிக்கிறேன் நம்ம. அந்த மாதிரி கேட்சுன்னா பிடிக்குது. சரி, சிஏடிசிஹெச் நல்லா கவனிக்கணும். சிஏடிசிஹெச் கேட்ச். அந்த சிக்கு முன்னால் பி போட்டேன்னா பேட்சுன்னு மாறுமே. பிக்கு முன்னால் பி எடுத்துகிட்டு எல் போட்டால் லேட்சுன்னு வரும். எல் எடுத்துகிட்டு எம் போட்டேன்னா மேட்சுன்னு வரும். அதை எடுத்துகிட்டு இப்போ ஆறு போட்டேன்னா வந்துக்கினே இருக்கும். இதில் என்னன்னா இஐஓயு செட் ஆகாது, அதில் செட் ஆகாது. ஏன்னா முதல்ல இஐஓ வந்துட்டு இல்லை, அதனால் உச்சரிப்பில் மாறிடும். நான் சொல்கிறது ஏடிசிஹெச் பக்கத்தில் பி போட்டால் பேட்சுன்னா, சி போட்டால் கேட்சு, எல் போட்டால் லேட்சு, எம் போட்டால் மேட்ச், எஃப் போட்டால் பேட்ச்சு, போயினே இருக்கும். பி போட்டால் பேட்ச்சு, இது ஒரு பேட்ச்சு, அது ஒரு பேட்ச். ஆமாம், அதுக்கு வேறு மீனிங்காக இருக்கும், இதுக்கு வேறு மீனிங். பேட்சுனா ஒட்டு போடுறது எல்லாருக்கும் தெரியும், அது வேறு விஷயம். ஏடிசிஹெச் மாறுதா? அப்போ இவ்வளோ ஈஸியாக இருக்கிறத ஏன் அந்த தலைப்பு கொடுத்து இதுதான் ஸ்பெல்லிங்கு, இதுக்கு இப்படி தான் வரும், இந்த மாதிரி ஸ்பெல்லிங் எங்கே பார்த்தாலும் இதே தான் செட்டப்பு, மனப்பாடம் பண்ணாதீங்க, கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுன்னு எழுதிங்கன்னு சொன்னால் குழந்தை தேய்ச்சின்னு ஒரு வேர்டு இருக்குது, கூரை குடிசையெல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கு இங்கிலீஷில் தேய்ச்சி தேய்ச்சின்னு வாங்க. தேய்ச்சட் ஹவுஸ்னால் குடிசை வீடு. சரி, அந்த தேய்ச்சி வரல எதுனா டி டிஹெச்ஏடிசிஹெச். அப்போ டிஹெச் முன்னால் போட்டேன்னா ஏடிசிஹெச் வருது பாரு, பேட்சில் வருது, கேட்சில் வர மாதிரி வருது பாரு. அப்போது சரி, நான் பவுண்டு மவுண்டு ரவுண்டு என்ன எல்லாம் எல்லாம் சொல்லு வந்தேன். ஹவுண்டு, ஹவுண்டுன்னா நாய், ஒரு வகை நாய். அப்போ ஓயு வண்டி மாற மாட்டேங்குது எங்கே? அதை தான் சொல்கிறேன். ஒரு தடவை ஒரு உச்சரிப்பு ஒரு மாதிரி ஒலிச்சிட்டு இன்னொரு தடவை இன்னொரு மாதிரி ஒலிக்காது. அதே செட்டப்பில் அதே ஸ்பெல்லிங்கில் வந்துச்சுன்னா அதே மாதிரி தான் ஒலிக்கும். பிஓயு வண்டி பவுண்டு, சரி, ஆர்ஓயு வண்டி வந்தால் ரேஷனாக வரும்? வராது. அந்த மாதிரி தான் எல்லாமே. சிஏடிசிஹெச் கேட்சு, எம்ஏடிஹெச் மேட்ச் சொல்லாத மாட்டு நான் சொல்ல முடியும் எப்படி? அதாவது அவங்க கண்டுபிடிச்சவங்க என்னன்னா, இதில் ஒரு விஷயத்தை விட்டு வச்சுக்கிறாங்க, அதை நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். எல்லாம் வந்து அந்த தலைப்பில் கொடுத்து பண்ணியிருந்தால் ரொம்ப சிம்பிளாக ஃபஸ்ட்டு போகிற மாதிரி இருக்கும். அவங்க பின்னால் வர்றவங்க கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கட்டுன்ட்டு நல்லா அழகாக எல்லாம் வந்து தனித்தனியாக அதனுடைய வகையில் அது அப்படியே விசிறி போட்டாங்க. அது அப்படியே எல்லாம் வந்து அப்படியே ஜம்பிள்டுன்னுவாங்க தெரியுமா, எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்துடுச்சு. மிஸ்சலேனியஸ்ன்னுவாங்க, அந்த எல்லாம் மாறும். அதான் சொன்னேன், டிக்ஷனரியோ இங்கிலீஷ் வேர்ட்ஸோ எப்படி இருக்குதுன்னா காய்கறி மாதிரி இருக்குது. காய்கறியை வந்து ஒரு ரெண்டு லாரி காய்கறி கொட்டேன், ஏன் ஒரு கூட காய்கறி கொட்டேன் இல்லை எது எதுக்குதுன்னா ஃபஸ்ட்டு சொல்லவே முடியாது. கும்பலாக மேடாக இருந்தேன்னா நடுவில் எதனா பூந்துன்னுங்கள, ஆனால் தனித்தனியாக எடுத்தேன்னா அந்தந்த வகையில் போய் சேரும். அந்த மாதிரி தான் இருக்குது வேர்ட்ஸ் நான் சொன்னது. அப்போ ஏன் அந்த மாதிரி டிக்ஷனரி உருவாக்க முடியல உருவாக்க முடியலன்றதோடைய கண்டுபிடிச்சவர் அதை வந்து சுலபமாக இருந்திருக்கலாம், இல்லை அவருக்கு தெரியாத கூட இது மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கலாம், அது வேறு விஷயம். அவருக்கு தெரியாத கூட இருந்திருக்கலாம். ஏரோப்ளேனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவங்க தான் சொல்லியிருந்தேன். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி பறந்தான், எவ்வளோ ஐம்பத்தொம்போது செகண்டு தான். அதுவே அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. ஏன்னா யாரும் அதுக்கு முன்னால் பறக்கல அவ்வளோ டிஸ்டன்ஸை. அமெரிக்க அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டுச்சு. அமெரிக்காவில் தான் கண்டுபிடிச்சாங்க Wright brothers, Wilbur Wright, Orville ரைட்னு ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இன்றைக்கி ஐம்பத்தஞ்சாயிரம் அடிக்கு மேலே பறக்கிற. பட் உன்னுடைய முன்னோடி யார்? Wright brothers. அதை தான் சொல்கிறேன். அந்த மாதிரி அவங்க கண்டுபிடிச்சாங்க, கொஞ்சம் கண்டுபிடிச்சாங்க. பின்னால் வந்து டெவலப் ஆகி டெவலப் ஆகி இந்த அளவுக்கு வந்துக்குது. அது மாதிரி அவர் கண்டுபிடிச்சது நமக்கு படிக்கிறதுக்கு கண்டுபிடிச்சாரு. நீ பெருசாக எதனா பண்ணு கண்டுபிடிச்சின்னா நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம், ஸ்பான்சர் கிடைக்காது விட்டுங்கிறோமே, என்ன பண்ணுறது? நிறைய தான் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். உலகமே திரும்பி பார்க்கும் நாங்கள் சொல்கிறதெல்லாம் செய்தா. யார் மணி பூனைக்கு மணி யார் கட்டுறது? அந்த மாதிரி போயிங்குது. அதனால் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப ஈஸியான லாங்குவேஜ். இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து ப்ளஸ் ஒரு எழுத்து டிக்கெட், முந்நூற்றி இருபத்தஞ்சி எழுத்து தமிழ் எல்லாம் பிறமொழி எழுத்தெல்லாம் சேர்த்து அத்தை படித்து தரவா கவிதையெல்லாம் எழுதுகிற நம்ம என்னென்னவோ கட்டுற எல்லாம் என்ன நினைக்கிற எழுதுகிறேன். வெறும் இருபத்தாறு எழுத்து. ஏன் அதில் வந்து ஆறில் ஒரு பாகம் கூட இல்லை. அப்போ ஏன் இதை படித்து பண்ண? நம்ம மொழி கிடையாது, நம்ம பேசுகிறது தாய்மொழி, சின்ன வயசுலேருந்தே பேசிக்கிறோம். அதனால் ஈஸியாக படிக்கணும்னு எண்ணம் வந்துடுது. இது அப்படி இல்லை. ஏன்னா அது இதை வேறு போய் பொண்ணு வந்தவங்கெல்லாம் அது மாதிரி சொல்லிட்டாங்க. அதை அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது நீ என்ன நினச்ச ஃபீல் பண்ணுற? கஷ்டம்னு நினச்சிட்டப்ப கஷ்டமாயிடுது. இருபத்தாறு எழுத்துன்னு நினை ஃபஸ்ட்டு. ஒவ்வொரு எழுத்து பக்கத்தில் மாறி மாறி விழுந்துக்குது, அதுதான் வேர்ட்ஸ். அந்த மாறி மாறி விழுந்துக்குது வேர்ட்ஸ். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் சேரும்போது சென்டென்ஸ், இந்த சென்டென்ஸ் எல்லாம் அப்படியே வரும்போது பேராகிராஃப், பேராகிராஃப் பேராகிராஃபாக வரும்போது எஸ்ஏ பெரிய பெரிய புக்கெல்லாம் வருது. அவ்வளோதானே. இதைத்தான் சுலபமாக்குறோம் நாங்கள். இதுலேயும் கஷ்டமாக இருக்கிற வேர்டுக்கு நான் மீனிங் சொல்கிறேன்றேன். எனக்கு ஃபோன் பண்ணு, எப்படி எனக்கு இவ்வளோ பெரிய வேர்டு படிக்க முடியல, எப்படி படிக்கணும்னு நான் நிறைய விஷயம் சொல்கிறேன்னு சொல்லிக்கிறேன். என்னன்னா உனக்கு கண்டினியூஸாக இதை பண்ணால் நான் டைம் வரும்போது பண்ணுறேன் நிற்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிறேன். ரெண்டு நாளுக்கு இல்லை நாலு நாளுக்கு ஒரு தடவை போட்டுக்கிறேன். கண்டினியூஸாக பார்க்குறவங்க பார்ப்பாங்கல்ல. ரைட். அடுத்தது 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 வர அஞ்சு அஞ்சு நிமிஷமாக.